நில அபகரிப்பு வழக்கு தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூரில் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அபகரித்ததாக புகார் எழுந்தது. இந்த வழக்கில் எம் ஆர் விஜயபாஸ்கர் பெயர் சேர்க்கப்படாமல் இருந்த நிலையில் தற்போது அவரது பெயரை சேர்த்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து நில அபகரிப்பு விவகாரத்தில் நில உரிமையாளர் பிரகாஷ் கொடுத்த புகாரின் பேரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது நில அபகரிப்பு, கொலை மிரட்டல், போலி ஆவணங்கள் கொடுத்து மோசடி செய்தல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் கரூர் வாங்கல் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே ஒரு வாரத்திற்கு மேலாக விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருப்பதால் அவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.